டிடி தினகரனும் ஓபிஎஸ் அணியும் கங்கணம் கட்டி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. தேர்தல் RK நகரில் நிப்பாட்டக்கூடாது. இன்னைக்கு உள்ள சூழ்நிலை RK நகரில் தீபாமா ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை 100% இருக்குது. ஆனால் RK நகரில் வந்து டிடி தினகரனும் ஓபிஎஸ் அணியும் இந்த தேர்தலை எப்படியாச்சும் நிறுத்தி தீபாமாவோட செல்வாக்கு வெளியில் தெரியக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இந்த தேர்தலை நிப்பாட்டுகிற சூழ்நிலையில் டிடி தினகரனும் ஓபிஎஸ் அணியும் கங்கணம் கட்டி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. எக்காரத்தை கொண்டும் தேர்தலை RK நகரில் நிப்பாட்டக்கூடாது. நிப்பாட்டினா தீபாமாவோட செல்வாக்கு வெளியில் தெரியாத சூழ்நிலை ஆகி போயிடும். ஏன்னா எங்களுக்கு மீடியா எக்காரத்தை கொண்டு ஒரு சப்போர்ட் பண்ணுறதில்ல. மீடியா வந்து எங்களை வந்து இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் அணி வந்து 50 பேர் தான் கூட போகிறாங்க. ஆனால் தீபா அணி இங்கே தீபா அம்மாவோட இன்றைக்கி வந்து 50,000 பேர் அவங்க பின்னாடி போகிறாங்க. அந்த அளவுக்கு கூட்டங்கள் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்ட ஓபிஎஸ் அணியும் தினகரன் அணியும் இந்த RK நகர் தேர்தலை நிப்பாட்டுற சூழ்நிலையில அவங்க கங்கணம் கட்டி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் எக்காரத்தை கொண்டு நிற்கக்கூடாது. எங்களோட கோரிக்கை என்னென்னா, தேர்தல் கமிஷனுக்கு எக்காரத்தை கொண்ட ஒரு சூழ்நிலையிலையும் தேர்தலை நிப்பாட்டக்கூடாது, நிப்பாட்டக்கூடாதுங்கிற எங்களோட ஆதங்கம். அதனால தான் அதை தெரிவித்துக் கொள்கிறேன். எக்காரத்தை கொண்டு தேர்தலை நிப்பாட்டிடாதீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.